ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் சொன்ன அந்த அதிர்ஷ்ட நாள் நாளைத்தான், மறந்து விடாதே. நாளை நீ நினைத்திடும் கனவிலும் நினைத்திடாத ஒரு மாபெரும் அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. கதையல்ல தங்கமே, நிஜம்தான். ஒரு முறை இதை கேட்டுப்பார், உனக்கே நன்றாக புரியும். வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நீ விட்டு கொடுத்து சென்றுள்ளாய். யாரென்று முகம் தெரியாத நபர்களுக்கு கூட நீ உதவி செய்திருக்கின்றாய். ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட கெடுதல் நினைக்காத உன்னுடைய நல்ல குணம், சக மனிதர்களிடத்தில் அன்பாக பேசும் உன்னுடைய மனம், இத்தனை நல்ல குணங்களையும் எனக்கு படைத்த இறைவன் எதற்காக கஷ்டங்களையும் சேர்த்தே கொடுத்திருக்கிறான் என்று கவலைப்படுகின்றாய். யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்கவில்லை, எந்த பாவத்தையும் நான் இழைக்கவில்லை. பின்பு எதற்காக அப்பா இவ்வளவு வலிகள் நிறைந்த வாழ்க்கை எனக்கு என்கின்றாய். தீயவை செய்பவர்களும் கெடுதல் நினைப்பவர்களும் துரோகத்தை இழைப்பவர்களும் நன்றாக இருக்கும் பொழுது நன்மையை செய்து கொண்டு நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிருக்க நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றேன். இதெல்லாம் சற்றும் நியாயமே இல்லையப்பா. என்னை கண் திறந்து சற்று பார் முருகா என்று நீ வினவிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியாமல் இல்லை தங்கமே. அதேபோல் உன்னுடன் இருப்பவர்கள் சிலரை பிரிந்துவிட்டால் உன் மனம் எவ்வளவு வலியில் வாடுகிறது என்றும் எனக்கு புரிகின்றது. உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் உன் பயணத்தில் சிறிது நேரம் பயணிக்க வந்தவர்கள்தான். அவர்கள் பயண தூரம் வந்தவுடன் அவர்கள் இடத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் இந்த வாழ்க்கை எனும் பயணம். உன் பயணத்தில் நான் மட்டுமே நிரந்தரமானவன். என்னை முழுமையாக நம்பு, எதிலும் ஏமாற்றம் அடைய மாட்டாய். நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்து கொள்வேன். நீ என்னையே கதியென்று நம்பிக்கொண்டு இருக்கையில் நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வேண்டி கேட்டதை நான் இப்பொழுது உனக்கு தரப்போகின்றேன். நீ எந்த விஷயத்திற்கு நீண்ட காலமாக காத்திருந்தாயோ எதிர்பார்த்தாயோ அந்த விஷயம் நாளையே நடக்கப் போகின்றது. நீ சற்றும் எதிர்பாராத ஒரு பொக்கிஷமான விஷயம் நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான காலம் வந்துவிட்டது. நீ கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறப் போகின்றாய்.
கனவிலும் நினைத்திராத மாபெரும் அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்தப் போகின்றேன். அப்பொழுது நீ கண்ணீரோடு எனக்கு நிச்சயமாக நன்றி கூறி, இவ்வாழ்க்கை உங்களுக்கானது அப்பா, உங்களுக்கே அர்ப்பணிக்கிறேன் என்று என்னிடம் மனம் உருகி வேண்ட போகின்றாய். கவலை இல்லாமல் நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள். கண்ணீரை துடைத்துவிட்டு மகிழ்ச்சியாக உறக்கம் கொள். ஆனால் மறந்து விடாதே, நாளை உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.